ஜோதிடம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் 9ஆம் நாள், அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி திதி. வாராகி வழிபாடு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். ஏன்னா வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமியில வாராகி வழிபாடு தாராளம் பண்ணலாம். இன்று மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரம் வர்றதுனால ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். அமிர்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மதியம் வந்து 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், முயற்சிகளில் முயற்சிகள் கைகூடும். தொழில் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக சில நபர்களை போய் பார்த்து மீட் பண்ணி பேசுவீங்க. நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்காக வாடிக்கையாளர் வந்து அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் அமைது. சில முயற்சிகள் எடுப்பீங்க, அந்த முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். அது ஆன்மீகம் சார்ந்த சில முயற்சிகளாக கூட இருக்கலாம். இன்று குருவே நமக இந்த நாமத்தை வந்து ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மனதில் குழப்பங்கள், சஞ்சலங்கள், அதாவது பேச்சில் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒன்று நம்ம ஒன்று பேசி எதிராளி வந்து வேற மாதிரி வந்து அதை மாற்றி விட்டு அதன் மூலமாக சிறு வில்லங்கங்கள் எல்லாமே வரும். எதிரிகள் மூலமாக தொல்லைகள். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், வீட்டில் தான் இருப்போம். இருந்தால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறது மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்து பேசுங்க. நம்ம வந்து நம்ம சும்மா ஜாலியாக தான் பேசுவோம், அவங்க என்ன அது வேற மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு அதன் மூலமாக சிக்கல்கள் எல்லாமே பண்ணுவாங்க. இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சந்திராசம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரங்க எந்த வேலை இருந்தாலும் சரி ரொம்ப கவனமாக பாருங்க. ஓம் முருகா சரணம் இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க, அந்த நண்பர்களுமே உங்களுக்கு உதவிகள் எல்லாம் பண்ணுவாங்க. கூட்டு தொழில வெற்றிகள், கூட்டு தொழில் சார்ந்த சில முயற்சிகள். இன்று முழுவதுமே வந்து நீங்க பம்பர மாதிரி சுத்திட்டே இருப்பீங்க, பம்பர மாதிரி சுத்துவீங்க. மனசுல வந்து தன்னம்பிக்கை, தைரியம் உயரும், ஆளுமை திறமை வந்து இன்று வெளிப்படும். ஓ மகாலட்சுமியே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல். எதற்காகனா தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக, குடும்பத்திற்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கு. அதற்காக ஒரு தூர தேச பயணங்கள் எல்லாமே போவீங்க. ஒரு வியாபாரம் சம்பந்தமான ஒரு பயணம், அதுக்காக போய் அங்கே போய் அங்கே பேசி நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவீங்க. இருந்தாலுமே இந்த டிராவல் டயத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. உணவு விஷயத்துல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. ஓ மதுசூதனா போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வீட்டிலேயே, அதாவது வீட்டில் இருந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை தான், விடுமுறை தினம் தான் இருந்தாலுமே வீட்டில் வந்து உங்களுக்கு சில பொறுப்புகள் எல்லாமே கொடுப்பாங்க. அந்த பொறுப்புகள் வந்து அந்த வேலைகளை ரொம்ப அழகா செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஓம் மகாமாரியம்மனே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தொழில் சார்ந்த எண்ணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாமா, இதை சார்ந்த ஒரு எண்ணம், அதற்காக வந்து ஒரு பயணம், அதற்காக சில நபர்களை போய் மீட் பண்ணி பேசுவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வாகனங்கள் வாங்கி விற்கிற தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல அதை சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றிகள் உங்களை தேடி வரும். ஓம் நமச்சிவாயா இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் இன்று உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சில முயற்சிகளின் மூலமாக வெற்றிகள், ஆன்மீகம் சார்ந்த ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க. உங்களுடைய பேச்சு திறமை வெளிப்படும், ஆளுமை திறமை வெளிப்படும். அதான் பப்ளிக், அதாவது பொதுமக்களுக்காக சில விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு பண்ணுவீங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளில் வந்து சில பொதுமக்களுக்காக சில உதவிகள், சில உதவிகரமான சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. மூத்தவர்கள் மூலமாக, மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓம் கோவிந்தாய நமக இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. பேச்சின் மூலமாகவே சில விஷயத்தை வந்து சாதிச்சிருவீங்க. அதே நேரத்தில் அந்த பேச்சின் மூலமாகவே சிறு சிறு தொல்லைகள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத எதிரிகள் மூலமாக தொல்லைகள், இது மாதிரியான எதிரிகள் இல்லை யாராவது இருப்பாங்களா, அந்த அளவுக்கு வந்து சில எதிரிகள் மூலமாக தொல்லைகள் எல்லாமே நடக்கும். ஓம் கமலதாரிணியை போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு, ஆளுமை திறமை வெளிப்படும். நீங்க எந்த வேலை பண்ணாலும் சரிதாங்க, இன்னைக்கு சுறுசுறுப்பா பம்பர மாதிரி எல்லா வேலையும் பார்ப்பீங்க. நண்பர்களுக்காக சில உதவிகள் பண்ணுவீங்க. கூட்டு தொழில் பண்றவங்க கூட்டு தொழிலுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கு உங்களால் முடிந்த சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. அதன் மூலமாக மனதில் ஒரு சந்தோஷம், நிம்மதி எல்லாமே வரும். ஓம் சரவண பவா இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமா இருக்கு. உணவு விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து சாப்பிடலாங்கிற ஒரு டயத்தோட சாப்பிடலாம் அப்படி நினைச்சா கூட வந்து அதுக்கான டைம் வந்து இன்னைக்கு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வேலைகள் வேலைகள் அலைச்சல்கள் இதுமாரி இருந்துகிட்டே இருக்கும். எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகள் எல்லாமே இருக்கு. அதனால ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. இவங்கெல்லாம் நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம நினைச்சே பார்த்துருக்க மாட்டோம். இது மாதிரி நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஓம் பிரகஸ்பதியே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள், தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள், மனசுல வந்து நிம்மதியான ஒரு நாளாக இந்த நாள் வந்து அமையுதுங்க. சரிங்களா? உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுடைய பெயரும் போலும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். பெரிய அளவுல லாபம், தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நாள். ஓம் சிம்ம வாகினியை போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு உங்களுடைய மனதும் மனசு முழுக்கலுமே தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஆளுமை திறமை வெளிப்படும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வீட்டிலையும் சரிதான், வெளியிலையும் சரிதான், நண்பர்கள் வட்டாரத்திலையும் சரிதான், மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தாயின் மீது அதீத பாசம் வந்து இன்னைக்கு வெளிப்படும். தொழில் சார்ந்த ஒரு பயணம் வந்து இன்னைக்கு இருக்கு. வெளிநாட்டு தொழில் பண்ணலாமா, அதை சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. ஒரு வாகனம் வாங்கலாம், ஒரு அதாவது வீடு கட்டுறதுக்கான ஒரு இடம் வாங்கலாம், அதற்கான சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. ஓம் துர்கா தேவியே போற்றி போற்றி இந்த நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.